அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 15ஆம் தேதி முதல் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமையப் போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரகதியில் திரும்புகிறார். தற்போது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 15ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் பெற்று திரும்புகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்தே வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட முழுமையான பலன்களை அக்டோபர் 15ஆம் தேதி முதல் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். பிப்ரவரி மாதம் வரை வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்த 5 மாதங்களுக்கு மிகவும் வலுவாக நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவின் வக்ரம் துவங்கியதிலிருந்தே மிகவும் சிறப்பான பொற்காலமாக அடுத்த 1.5 ஆண்டுகள் அமைவதற்கான யோகமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு மீண்டும் 9ஆம் இடத்தில் வலுவாக அமரப்போகிறார் அடுத்த வருடத்தில். அது மட்டுமல்லாது அங்கு சனியும் 6இல் அமரப்போகிறாருங்க. தற்போது பஞ்சமத்தில் நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறுகிறார் ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் மிகவும் நிறைவாக இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் மிக வலுவாக இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இயற்கையிலே சுபகிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானமும் ஜென்மஸ்தானமும் பல்வேறு வகையான சிக்கல்களையும் தடைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. எனதான் குரு முழு சுபகிரகமாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் தற்போது அவர் முழுமையாக வக்ரகதியில் திரும்புவதால் எதிர்பார்ப்பதை விட அக்டோபர் 15ஆம் தேதி முதல் மிக சிறந்த வாய்ப்புகள் தாமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு தேடி வரும். பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிவர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான அடிப்படையான வசதிகள் மற்றும் கட்டமைப்பு போன்றவை தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பு நீங்கள் பெற்ற கல்வியின் மூலம் தாமாக உங்களுக்கு தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை அஷ்டமத்தில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளால் சந்தித்து வந்த தடைகள், ஏமாற்றம், எரிச்சல், மன வருத்தம் போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உங்களை தேடி தாமாகவே வருகிறது என்பதை குருவின் வக்ரம் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக குரு பகவான் முழு சுபகிரகமும் தோஷமற்றவரும் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் கொடுக்கக்கூடிய செல்வ வளங்கள் என்பது மனித வாழ்வுல நேர்கதியில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக, நேர்மையான வழியில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக அமையும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அவை நேர்மையான வழியில் இருந்தால் மட்டுமே அவை குரு கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒருபோதும் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ செல்வ வளங்களை சேர்வதற்கு அனுமதிக்க மாட்டாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தைரியாதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. அவர் வக்ரம் பெறுவது இந்த அமைப்பில் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவதால் அலட்சியம் வேண்டாம். சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் சில பணிகளில் தேவைப்படுகிறது என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் நன்கு கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவானுடைய சுப பார்வை மிக வலுவாக 2, 4 மற்றும் 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. குரு பகவான் தனது சுப பார்வையால் 2ஆம் இடமாகிய தனஸ்தானம், 4ஆம் இடமாகிய சுகஸ்தானம், 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தை வக்ரம் பெற்று பார்ப்பதால் இந்த வேளையில் குடும்பத்தில் தடைபட்டிருந்த பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பொருளாதார ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றில் நல்ல மாறுதலை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க. வாழ்வில் சந்திக்கக்கூடிய கடுமையான போராட்டங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது வாக்குஸ்தானம் என்பதால் உங்களுடைய வார்த்தைகளை, வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் நல்ல வலுவான ஆற்றலை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உங்களது சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை அளித்தாலும் அவற்றை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் இல்லத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை தாமாக உருவாகிறது என்பதை குரு வக்ரமானது உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தாய் வழி உறவு முறைகளில் ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் இந்த தருணத்தில் மறையும். உறவுகள் வளப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தாய்வழி உறவுகளில் இருந்து வந்த பெருவாரியான மனக்கசப்பும் சங்கடங்களும் மறைகிறது. மாமன் மைத்துனர் வழியில் ஒற்றுமை நிறைவாக பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை நிச்சயமாக கிடைக்கும். புதிய மனை திறத்தல், புதிய திருமண வாய்ப்புகள், இன்று நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயம் கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். அது மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எனவே பல்வேறு வகையில விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை விட சுப விரயங்கள் நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் வக்ரம் பெறுவது துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு முதன்மையான யோக பலன்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்கார பெண்மணிகள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரம் உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை.